நமஸ்காரம். திருவாய்மொழி ஒன்னாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி பத்தாவது பாசுரம். அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்லன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. பல காலங்களில் நாம் என்ன செய்கின்றோம்? பகவானை பற்றிய நினைப்பே இல்லாமல் மறந்து விடுகின்றோம். ஆனால் பகவான் நம்மை பற்றியே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றான். எப்படியாவது என் பக்தனை ஆட்கொள்ள வேண்டும், எப்படியாவது அவனை பக்தனாக்கி ஆட்கொள்ள வேண்டும், அந்த ஜீவனை ஆட்கொள்ள வேண்டும், அவனுடன் எப்பொழுதும் சேர்ந்தே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட பகவான் இருக்க அவனை பிரிந்து சென்று விடுகின்றோம். அவனும் கண்ணீர் விட்டபடி பிரிந்து சென்று விடுகின்றார். அகலில் அகலும் அணுகில் அணுகும். பகவானிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அவனிடத்திலே நாம் அணுகி சென்றோமேயானால் மிகவும் ஆவேசத்தோடே சந்தோஷத்தோடே அவன் நம்மை நோக்கி ஓடி வருகின்றான். நாம் அவனை நோக்கி பத்து அடி வைத்தால் அவன் ஆயிரம் அடி வைத்து நம்மை நோக்கி ஓடி வந்து வாரி கட்டி அணைத்துக் கொள்கின்றான் அல்லவா? அகலில் அகலும். பகவானிடத்திலே சென்று கைகூப்பி அற்பமான விஷயங்களை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு அவனை விட்டு பிரிந்து சென்றோமேயானால் அந்த அற்பமான விஷயங்களை எல்லாம் கொடுத்து விட்டு என்னை நான் கொடுக்கின்றேன் என்கின்றேன், அதை அவன் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லையே என்று கண்ணீர் விட்டு நம்மை விட்டு விலகிச் செல்கின்றான். அணுகில் அணுகும். அவனிடம் எதையும் எதிர்பார்க்காமல் சரணாகதி புகுந்தோமேயானால் அவன் ஓடி வந்து வாரி அணைத்து கொண்டு நாம் கேட்கும் அனைத்தையும் கொடுத்து நாம் அந்த சமயத்திலே அவனை மட்டும்தானே கேட்கப் போகின்றோம். தன்னையே தனக்கு கொடுத்து, தனக்கு என்றால் நமக்கு, தன்னையே நமக்கு கொடுத்து அதில் சந்தோஷம் அடைகின்றான். புகழும் அரியன் பொருவல்லன் எம்மான். பகவானிடத்தில் உண்மை இல்லாமல் இருப்பவர்களுக்கு, உண்மை இல்லாமல் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு மிகவும் அரியவனாக இருக்கின்றான். It is very difficult to reach him for those who are not true to Perumal. பொருவல்லன் எம்மான். பகவானிடத்திலே பணிவுடன், உண்மையுடன், அன்புடன், நேசமுடன் இருப்பவர்களுக்கு பகவான் தன்னையே கொடுத்து விடுகின்றான். எப்படி விபீஷண ஆழ்வானுக்கு பகவான் தன்னை கொடுக்கவில்லையா? தன்னிடத்தில் ஓடி வந்தவனிடத்திலே சரணாகதி புக்கு சரணாகதி புகுந்து தன்னிடத்திலே ஓடி வந்தானே விபீஷண ஆழ்வார். தன் குலம், சுற்றம், மனைவி, மக்கள், நாடு அனைத்தையும் விட்டு விட்டு ஓடி வந்து ஹே ராமா நீயே கதி என்று கூறி அவன் தாள்களை பணிந்தானே அல்லவா? அவனை அவனுக்கு சரணாகதி கொடுத்த பொருவல்லன் எம்மான்.
யார் பகவானிடம் நீயே எனக்கு துணை என்று கூறி உண்மையாக இருக்கின்றார்களோ அவரிடத்திலே தானும் எளியனாக காட்சி அளிக்கின்றான். நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பிலம். அப்படிப்பட்ட அவன் அவனை பற்றிய பாடல்களை எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அவன் புகழை பாட வேண்டும். வேறு யார் புகழை நாம் பாட வேண்டும்? உண்மையானவர்கள் மானிடர்கள் புகழை, உண்மையானவர்கள் புகழை பாட வேண்டும். அதை விடுத்து மானிடர்கள் புகழை பாட வேண்டுமா? கூடாது. அவன் புகழை பாட வேண்டும். பகலும் இரவும் எப்பொழுது எல்லா காலங்களிலும் அவன் புகழை பாடி படிந்து குடைந்தே அவனிடத்திலே சரணாகதியை அனுஷ்டிக்க வேண்டும் என்று ஆழ்வார் இந்த பாசுரத்திலே கூறும் பொழுது, உண்மையாய் பகவானை அடைபவர்களிடத்திலே பகவான் ஓடோடி வந்து அவர்களுக்கு தேவையானவைகளை எல்லாம் கொடுத்து ஆட்கொண்டு தானும் சந்தோஷித்து மோகித்து தன் பக்தன் பால் அவனையும் சந்தோஷப்படுத்துகிறான். எனவே பகவானிடத்தில் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை ஸ்ரீ நம்மாழ்வார் திருவாய்மொழியின் ஒன்னாம் பத்து ஏழாம் திருவாய்மொழியின் பத்தாவது பாசுரத்திலே சொல்கின்றார். நமஸ்காரம்.